ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்பா குருணையில் உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹெல்த்தியான சாப்பாடு தான், காலை உணவு. நைட் கூட இதை சமைச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. வாங்க, சம்பா குருணை வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். நான் இப்போ ஒரு கப் வச்சுருக்கேன், இன்னொரு கப் தண்ணி ஆட் பண்ணிப்பேன். தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேரட் பொடியாக, பீன்ஸ் சன்னமாக, பெரிய வெங்காயம் 1. இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்ச கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ முந்திரி, கடலப்பருப்பு, கடுகு உளுந்து போட்டாச்சு. பொன்னிறமாக பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை. ரவை வந்து வறுத்த ரவைனால நான் வறுக்கலை. காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் 2. ரொம்ப ஹெல்த்தியானது சம்பா குருணை. நான் இப்போ உப்புமா செஞ்சுருக்கேன். அடுத்த வாரம் உங்களுக்கு இதில் பொங்கல் செஞ்சு காட்டுறேன். இஞ்சி, ஏன்னா நமக்கு கேரட் பீன்ஸ் கொஞ்சம் வேகணும், அதனால தண்ணி ஊற்றினோம்னா அந்த காய் வெந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை கிண்டலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் வாங்க. இப்போ பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம 2 கப் தண்ணி ஆட் பண்ணுவோம். நம்ம எந்த கப்பில் ரவை அளக்கிறோமோ அந்த கப்பில் 2 கப்பு ரவை வைக்கணும். ஏன்னா குருணல்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி இது ஆட் பண்ணிக்கணும். கரெக்டாக அளவாக இருக்கணும், அப்போ தான் ரவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான சாப்பாடு தான். தண்ணி கொதிக்கட்டும், அமைதியாக இருக்கு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வாங்க ரவையை கிண்டலாம். சுவையான டேஸ்டான சம்பா குருமா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இறக்குறப்ப கொத்தமல்லி. காலை டிபன் சம்பா குருணை ரவை, அது காம்பினேஷன் தேங்காய் சட்னி.